நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. நம்ம இப்போ வந்து கல்கத்தாவிலிருந்து வீடியோ போடுறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டு நிறையா மாடல் கேட்டிருந்தீங்க. இப்போ ஜீன்ஸ் பேண்ட்டு நிறையா மாடல் உங்களுக்கு நம்ம கல்கத்தாவிலேருந்து டைரெக்டாக போடுறாங்க. Cargo pant, baggy pant, jeans pant, அதே மாதிரி ஷர்ட்டுங்க, ஏகப்பட்ட ஐட்டங்க, ஏகப்பட்ட கலெக்ஷனுங்க, பல்லாயிரக்கணக்கான டிசைன்ஸ்கள் இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நம்ம கேட்லாக் சென்ட் பண்ணி விடுவோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் தரலாங்க. மினிமம் பர்ச்சேஸ் வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு ஐட்டத்தில் ஒவ்வொரு பீஸ் வேணால் கூட நம்ம பண்ணி கொடுக்குறோங்க. சரிங்களா? சாம்பிள் நீங்கள் பார்க்குறாங்க கூட பார்க்கலாங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மள்ட்ட. ஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தொம்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க. அதே மாதிரி ஜீன்ஸ் பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஹெவி குவாலிட்டி இரநூத்தொம்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க. சரிங்களா? இல்லை கொஞ்சம் எங்களுக்கு லோ ரேஞ்ச் வேணாலும் லோ ரேஞ்சில் நம்ம பண்ணி தரலாங்க. நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றம்பது அந்த மாதிரி ரேஞ்சில் வேணாலும் அந்த மாதிரி ரேஞ்சில் பண்ணி தரலாம். சரிங்களா? உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நம்ம கடை ஈரோட்டில் இருக்குது, ஈரோட்டில் வந்து போய் பாருங்கள். சரிங்களா? கல்கத்தாவிலேருந்து நம்ம சரக்கு எல்லா பார்ட்டிகளுக்கும் அனுப்பிச்சிட்ருக்கோம். அதே மாதிரி ஈரோட்டிலேருந்து அனுப்பிச்சிட்ருக்கோம். இப்போ நம்ம கல்கத்தாவிலேருந்து பல்காக பெரிய பெரிய வியாபாரிகள், அதாவது ஹோல்சேல் வியாபாரிகள், எங்களை மாதிரி ஹோல்சேல் பண்ணுறாங்களா இங்கே ஈரோட்டில், அவங்களுக்கெல்லாம் சரக்கு அனுப்பிச்சிட்ருக்குறோம். புதுசாக வீடியோ பார்க்குற ஹோல்சேல் வியாபாரிகள் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸில் நீங்கள் நீங்களே கல்கத்தாவில் வாங்க முடியாத ரேட்டுக்கு நம்ம வந்து வாங்கி உங்களுக்கு சரக்கு சிஓடியில் அனுப்புவோம். அதாவது கேஷ் ஆன் டெலிவரியில் அனுப்புவோம். நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஈரோடாக இருந்தாலும் சரி, கோயம்புத்தூராக இருந்தாலும் சரி, பெங்களூராக இருந்தாலும் சரி. அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா டீலர்ஷிப் வேணுங்க. ஜீரோ முதலீட்டில் நீங்கள் எங்கள்கிட்ட டீலர்ஷிப் ஆகலாங்க. சரிங்களா? அந்த இதுவும் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எதுவும் பணம் முன்பணம் எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. டீரோ ஜீரோ ஜீரோ முதலீட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு ரூபா கூட இது இல்லாமல் நீங்கள் எங்களோட டீலர்ஷிப் ஆகலாங்க. சரிங்களா? எல்லா ஊர்லேயும் இந்தியா முழுவதும் பண்ணலாங்க. சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், மெசேஜ் பண்ணி விடுங்க, ஃபோன் பண்ணுங்க. நீங்கள் டீலர்ஷிப் வரதா இருந்தாலும் டீலர்ஷிப் ஆகிக்கலாம். இல்லை எங்கிட்ட ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு வாங்கி சாம்பிள் பார்க்குறா இருந்தாலும் பார்க்கலாம். இல்லை ஹோல்சேல் வியாபாரி எங்களுக்கு பல்காக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் வாங்கலாம். ஏ டு ஜெட்டு நம்ம எல்லா ஐட்டம் பண்ணுறோம். இந்த வீடியோவில் நம்ம இது காட்டியிருக்கோம், ஷர்ட்டு பேண்ட்டு காட்டியிருக்கோம். ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட பத்து ரூபாயில் இருந்திருக்கு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஐட்டமும் ஒவ்வொரு மாதிரி ரேஞ்சில் இருந்துருக்குங்க. சரிங்களா? லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் வச்சுருக்கிறோம். எல்லா கலெக்ஷனும் வச்சுருக்கோம். எந்த கடைக்கு எது மாதிரி போகுமோ அந்த மாதிரி நம்ம வாங்கி அனுப்புவோம். ரெண்டாவது இந்தியா முழுவதும் எங்களுக்கு டீலர்ஸ் வேணும். பணமே இல்லாமல் நீங்கள் அந்த டீலர்ஷிப் எடுத்து பண்ணலாம். சரிங்களா? இப்போ வந்து கிறிஸ்துமஸ், நியூ இயர், பொங்கல் அந்த மாதிரி பண்டிகை காலங்கள் இருக்கிறனால உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்கள் கம்மியாக தான் இருக்குது. இந்த நீங்கள் இப்போ இருந்து எது பண்ணுறதா இருந்தாலும் இப்போ இருந்து பண்ணீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து டீலர்ஷிப் எடுக்கிறதா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரிங்க, இல்லை சாம்பிள் ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கணுங்க இது மாதிரி இருந்தாலும் சரிங்க. ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங், டெலிவரி எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி
நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ வந்து நம்ம கல்கத்தாவிலேருந்து வீடியோ போடுறோங்க, சரிங்களா? நம்மள்ட்ட ஆடைகள்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. பத்து ரூபாயிலிருந்து ஆடைகள் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் டீலர்ஸ்கள் தேவைங்க, சரிங்களா? இந்தியா முழுவதும் டீலர்கள் தேவைங்க, பணம் தேவையில்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மினிமம் பர்ச்சேஸ் நம்ம கல்கத்தாவிலிருந்தே நீங்கள் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு பீஸ்லேயும் ஒவ்வொன்று வேணால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. சாம்பிள் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஒவ்வொன்றில் ஒவ்வொன்று வேணாலும் எடுத்துக்கலாங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க, சரிங்களா? ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங், டெலிவரி எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீ தாங்க. நீங்கள் மினிமம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா ஒரு மாடலில் ஒரு ட்ரெஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங், டெலிவரி எல்லாமே ஃப்ரீங்க. இங்கே கல்கத்தாவிலிருந்து நம்ம பல்லாயிரக்கணக்கான மாடல்கள் இருக்குங்க, சரிங்களா? ஈரோட்டில் நம்ம கடை இருக்குது. ஈரோட்டில் வாங்குறவங்க ஈரோட்டில் வாங்கிக்கிங்க. இல்லை எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக வேணும், நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Number, phone number, WhatsApp number கொடுப்போம் டிஸ்பிளேயில், தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணுமோ கேஷ் ஆன் டெலிவரிலே பண்ணி கொடுப்போம். மினிமம் பர்ச்சேஸ் மூவாயிரம் ரூபாய்ங்க. கொரியரில் போட்டு விட்றலாம். கடைக்கு எடுக்கிறவங்க ஒரு பதினையாயிரம் ரூபாய்க்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு விஆர்எல்ல போட்டு விட்ருவோம். எல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான், சரிங்களா? மாடல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏகப்பட்ட மாடல் இருக்குங்க. பல்லாயிரக்கணக்கான மாடல் இருக்குது. அனைத்துமே கரண்ட்டு மாடலுங்க. நம்ம கடையில் இத்தனையுமே வாங்கி வைக்க முடியாது, சரிங்களா? அதனால் உங்களுக்கு எது தேவையோ அதை சொன்னீங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சி வைப்போங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு, உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏ டு ஜெட்டு கலெக்ஷன் வந்து நம்மள்ட்ட இருக்குங்க. எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், சரிங்களா? நீங்கள் சாதாரணமாக கல்கத்தா வந்துட்டு போனீங்கன்னாவே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரரூவா செலவாயிருங்க. நீங்கள் வந்து நம்மள்ட்ட மினிமம் பத்தாயிரம் பாஞ்சாயிரத்துக்கு வாங்கிக்கலாம். மூவாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. எத்தனை லட்சத்துக்கு வேணால் வாங்கிக்கலாம். நம்ம எல்லாமே ஃப்ரீயாகவே தான் பண்ணி கொடுத்துட்றோம். இங்கே வந்து நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ஆறாயிரம் வந்துடுங்க. ரூம் வாடகை ஐயாயிரரூவா வந்துடுங்க. மற்றும் உங்கள் உணவு செலவு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஐயாயிரரூவா போயிருங்க. கிட்டத்தட்ட அதிலே ஒரு பதினையாயிரரூவா போயிருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு ஐயாயிரரூவா கட்ட வேண்டியது வரும். அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டுக்குங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா போயிருங்க. கல்கத்தா வந்தவங்களுக்கு தெரியும். அதனால் வந்து எல்லா வியாபாரிகளுக்கும் நம்ம கல்கத்தா சரக்கு போய் சென்றடையணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம வெறும் மூவாயிரம் ரூபாயிலிருந்து பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஹோல்சேல் கடைக்காரங்களுக்கும்
நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ நம்ம கல்கத்தாவிலிருந்து வீடியோ போடுறோம், சரிங்களா?
இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து கல்கத்தாவிலிருந்து கஸ்டமர்களுக்கு வந்து அவங்க எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. சரிங்களா? இப்போ கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் இந்த மாதிரி வர்றதுனால கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரெஸ்லாம் கேட்டிருக்காங்க. அதனால் அந்த மாதிரி இப்போ நம்மளை பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி கொடுக்குறோங்க. சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு சரக்கு வேணால் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீலர்ஷிப் இந்தியா முழுவதும் நமக்கு டீலர்ஷிப் தேவைப்படுதுங்க. சரிங்களா? ஜீரோ பர்சன்ட் முதலீட்டில் நீங்கள் வந்து நம்மள்ட்ட டீலர்ஷிப்பாக ஜாயின்ட் ஆகிக்கலாங்க. சரிங்களா? எந்த பணமும் இல்லாமல் நீங்கள் இந்தியா முழுவதும் டீலர்ஷிப் எங்கள்கிட்ட ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது உங்களால் மாவட்டத்துக்கு ஒரு மாவட்டம் ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு மாவட்டம் ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். இல்லை உங்கள் ஊரில் மட்டும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் உங்கள் ஊரில் மட்டும் நீங்கள் பார்க்கலாங்க. அந்த மாதிரி டீலர்ஷிப் வந்து இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், அதுக்கு உண்டான விளக்கம் நம்ம நேரில் சொல்லுவோம். சரிங்களா? நீங்கள் எப்படி எங்கிட்ட டீலர்ஷிப்பாக ஜாயின் பண்ணலாம், எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், எப்படி ஜீரோ சதவீதம் முதலீட்டில் வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்துருப்போம், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருப்போம். சரிங்களா? நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். ஊர் வாரியாக நீங்கள் டீலர்ஷிப் எடுக்கிறதா இருந்தாலும் ஊர் வாரியாக எடுக்கலாங்க. இல்லை நாங்கள் மாவட்ட வாரியாக ஒரு மாவட்டம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னாலும் மாவட்ட வாரியாக உங்களுக்கு டீலர்ஷிப் கொடுப்போம். சரிங்களா? இப்போ நம்ம கல்கத்தாவில் நம்ம ஆஃபீஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான டிசைன்கள் வந்து நீங்கள் வந்து கடைக்காரர்களுக்கு சாம்பிள் காட்டலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏற்பாடு செஞ்சு கொடுப்போம். சரிங்களா? நீங்கள் ஜீரோ சதவீதம் முதலீட்டில் இந்த பிஸ்னஸ் தொடங்கி நல்லா லாபகரமாக மாதம் குறைந்தபட்சம் ஒரு பதினையாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் ஈஸியாக நீங்கள் சம்பாதிக்கலாங்க. சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம கல்கத்தா ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பப்போ கரண்ட் மாடல், இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த மாடல் வர்றதுக்கே ஒரு மாதம் ஆயிரும். இப்போ இன்றைக்குள்ள மாடல் இன்றைக்கே நம்ம வந்து உங்களுக்கு டீலர்ஷிப்பாக இது பண்ணுறவங்களுக்கு நம்ம சாம்பிள் கொடுப்போங்க. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். அதனால் வந்து இந்த டீலர்ஷிப் வந்து இப்போ பண்டிகை காலங்களாக இருக்கனால கிறிஸ்துமஸ்ஸு, நியூ இயர், பொங்கல் இந்த மாதிரி பண்டிகை காலம் இருக்கனால இருக்கிறனால கொஞ்சம் டீலர்ஷிப் சேர்றவங்க கொஞ்சம் சீ சீக்கிரமாக சேர்ந்துக்கோங்க. ஒரு மாவட்டத்துக்கோ ஒரு ஊருக்கோ ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா மறுபடியும் அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டோங்க. அதையும் பார்த்துக்குங்க. இதனால் யார் முன்னுக்கு வர்றீங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை வந்து இது வந்து நீங்கள் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்து சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தாவிலேருந்து நீங்கள் வந்து எவ்வளோக்கு வேணாலும் நம்ம ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. கல்கத்தாவிலேருந்தே உங்களுக்கு நேரடியாக பர்ச்சேஸ் சரக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோக்கு வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரியில் அதுவும் வந்து ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம். பேக்கிங், புக்கிங், ஜிஎஸ்டி, டெலிவரி எல்லாமே ஃப்ரீங்க. சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கங்க. நீங்கள் ஒரு டைம் கல்கத்தா வந்துட்டு போனாலே ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா செலவாயிரும். எழுபதாயிரம் ரூபாய்க்கு தான் நீங்கள் சரக்கு எடுக்க முடியும். நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது இதுதான். ட்ரெயின் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா, ரூம் வாடகை ஐயாயிரம் ரூபா, உங்களுக்கு உணவு செலவு ஐயாயிரம், ஜிஎஸ்டி மற்றும் சரக்கு வர்ற இதர செலவுலாம் சேர்ந்தா உங்களுக்கு வெறும் எழுபதாயிரத்துக்கு எடுக்க முடியும். நம்ம கடை பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் ஈரோடுங்க.
கல்கத்தாவிலிருந்து நம்ம வீடியோ போடுறாங்க. நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டு தான். சீப் அண்ட் பெஸ்ட் ஈரோடு, ஈரோட்டில் கடை இருக்குது. இப்போ நம்ம கல்கத்தாவிலிருந்து வீடியோ போடுறாங்க. சரிங்களா? நம்மள்ட்ட ஆடைகள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சரிங்களா? சிஓடி அவைலபிள். கல்கத்தாவிலிருந்து உங்களுக்கு சிஓடி பண்ணி தரோம், கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தரோம். மினிமம் பர்ச்சேஸ் நீங்கள் வந்து நம்மள்ட்ட மூவாயிரம் ரூபாயிலிருந்து எடுத்துக்கலாங்க. சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் நமக்கு டீலர்ஷிப் தேவைங்க. ஜீரோ பர்சன்ட் முதலீட்டில் இந்தியா முழுவதும் நம்ம வந்து டீலர்ஷிப் பண்ணி கொடுக்குறோங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர், இல்லைன்னா ஒரு ஊருக்கு ஒருத்தருங்க. அந்த கான்செப்டில் தான் பண்ணி கொடுப்போம். ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் நம்ம கொடுத்துட்டோம்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி ஊர் வாரியாக எடுக்கிறாலும் ஒரு ஊருக்கு ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அவங்க எந்த அளவுக்கு பார்க்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். சரிங்களா? ஜீரோ பர்சன்ட் முதலீட்டில் நம்மளோட டீலர்ஷிப் வாங்கிக்கலாம் இந்தியா முழுவதும். கல்கத்தாவிலிருந்து நம்ம வந்து பல்லாயிரக்கணக்கான மாடல்கள் வந்து இப்போ எந்த கடைக்காரங்களுமே இது வந்து பண்ண மாட்டாங்க. நம்ம கல்கத்தாவில் சொந்தமாக ஆஃபீஸ் இருக்கிறதுனால நம்ம பல்லாயிரக்கணக்கான மாடல்கள் வந்து நம்ம கஸ்டமர்களுக்கு கொடுப்போம். சரிங்களா? அதனால் டீலர்ஷிப்பாக சேர்றவங்களாக இருந்தாலும் சரிங்க, கடைக்காரராக இருந்தாலும் சரிங்க, சின்ன வியாபாரிங்க, பிளாட்ஃபார்ம் வியாபாரிங்க, ரோட்டில் வியாபாரம் பண்ணுறவங்க, சந்தையில் வியாபாரம் பண்ணுறவங்க, லைனில் வியாபாரம் பண்ணுறவங்க, யாராக இருந்தாலும் தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து இந்த ரேட்டில் வந்து எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரண்ட் டிசைன்ஸ் இப்போதைக்கு என்ன இருக்குது, அதாவது வந்து மற்ற நாடுகள் மற்ற ஊர்கள்லேயே வந்திருக்காது. சென்னையோ பெங்களூரோ மெட்ராஸோ ஈரோடோ கோயம்புத்தூரோ எங்கேயுமே வந்திருக்காது. அந்த மாதிரி கரண்ட்டு மாடல் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் மூவாயிரம் ரூபாயிலிருந்தே பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா கல்கத்தா போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும், ஒரு லட்ச ரூபா கொண்டு போனால் எழுபதாயிரம் ரூபாய்க்கு தான் சரக்கு எடுக்க முடியும். ட்ரெயின் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் போயிருங்க. உணவு சா சாப்பாடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் போயிருங்க. ரூம் வாடகை பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் போயிருங்க. அதுலேயே பதினாறாயிரம் ரூபா ஆயிருங்க. சரிங்களா? உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா ஆயிருங்க, இருபத்தோராயிரம் ரூபா ஆயிரும். அப்புறம் வந்து சரக்கு உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு மூணு மூட்டைக்கு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு ஒம்பது ரூபா போயிருங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபா போயிருங்க. சரிங்களா? நீங்கள் ஒரு லட்ச ரூபா பணமாக சேர்த்தி கொண்டு போகணும். நீங்கள் நம்மள்ட்ட வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்க்கு நம்ம சரக்கு கரண்ட் மாடல் அனுப்பிச்சிட்ருப்போம். நீங்கள் கல்கத்தாவில் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அதே ரேட்டுக்கு நம்ம அனுப்பிச்சிட்ருப்போம். சரிங்களா? ரெண்டாவது வந்து ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு செலவில்லாமல் அனுப்பிச்சிட்ருப்போம். ஃப்ரீ டெலிவரியில் அனுப்பிச்சிட்ருப்போம். சரிங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்க வாட்ஸ்அப் நம்பர் தரோம், ஃபோன் நம்பர் தரோம். ஃபோன் நம்பரில் பேசுகிறதா இருந்தால் ஃபோன் நம்பரில் பேசுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறவங்க ஹாய்னு மெசேஜ் பண்ணாமல் உங்களுக்கு என்ன தகவல் வேணுங்கிறத தமிழில் வாய்ஸ் ரெக்கார்டாக பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நம்ம பதில் ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வியாபாரம் பண்ணாட்டி கூட உங்கள் நண்பர்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. வியாபாரிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும், வியாபாரிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு தாருங்கள்.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து விலை ஜாஸ்தியான ஐட்டங்கள் கேட்டிருந்தீங்க. நியூ இயரு, கிறிஸ்துமஸ்ஸு, பொங்கல்லாம் வரதுனால விலை காஸ்ட்லியான ஐட்டம் வந்து நம்ம வந்து இப்போ வீடியோவில் போட்டிருக்கிறோங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு நம்ம இப்போ கல்கத்தாவிலேருந்து உங்களுக்கு கல்கத்தாலே வந்து பிராண்டட் ஐட்டங்க. சரிங்களா? விலை கம்மி ஐட்டம் இல்லை, நம்ம கடைக்கு ரெகுலராக வரலாம் அந்த மாதிரி ஐட்டம் இல்லைங்க. இது வந்து நம்ம ஆர்டர் பேஸில் தான் பண்ணி தரோம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. சரிங்களா? நீங்கள் சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. இது எல்லாமே விலை காஸ்ட்லியான பிராண்டட் ஐட்டங்க. சரிங்களா? இப்போ கிறிஸ்துமஸ்ஸு, பொங்கல், நியூ இயருக்கு கஸ்டமருக்குலாம் விலை ஜாஸ்தியில் கேட்டிருந்தீங்க. இதை வந்து நம்ம வந்து கடையில் வந்து ஸ்டாக் பண்ண முடியாது. நம்ம கடையிலேருந்து விலை கம்மி தான் விற்றுட்ருக்கோம். அது ரெகுலராக போயிட்டுருக்கு. இது வேணுங்கிறவங்க வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு கேட்லாக் அனுப்பிச்சி விடுவோம். சரிங்களா? என்னென்ன சரக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த சரக்கு உங்களுக்கு புக்கிங் பண்ணி விடுவோம். நீங்கள் வந்து சரக்கு வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங், டெலிவரி எல்லாமே உங்களுக்கு கல்கத்தாவிலேருந்து ஃப்ரீயாக பண்ணி தராங்க. நீங்கள் சரக்குக்கு மட்டும் பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க. சரிங்களா? மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. மினிமம் பர்ச்சேஸ் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து நம்ம ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம். இது வந்து நீங்கள் பெரிய கடைக்காரங்களாக கேட்டிருந்தீங்க, எங்களுக்கு பிராண்டடாக வேணும், கொஞ்சம் காஸ்ட்லியாக வேணும், நல்லா குவாலிட்டியாக வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதனால் இப்போ நல்ல குவாலிட்டியான ஐட்டமாக வந்து இதை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கடையில் இத்தனை சரக்குமே நம்ம வைக்க முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லியுமே உங்களுக்கு யூடியூப்பில் வீடியோ போட்டுகிட்டே இருப்போம். பல்லாயிரக்கணக்கான மாடல்கள் இங்கே இருக்குது. அத்தனையுமே நம்ம வந்து பண்ணி வைக்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை வந்து நம்ம உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோங்க. சரிங்களா? அது கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி விடுவோம். நீங்கள் சரக்கு வந்தோடனே பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க. ஜிஎஸ்டி, பேக்கிங்கு, புக்கிங்கு எல்லாமே ஃப்ரீங்க உங்களுக்கு. என்ன சரிங்களா? எல்லாமே பிராண்டட் தான், எல்லாமே பாக்ஸில் வர ஐட்டம் தான். சரிங்களா? ஜீன்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. சின்ன குழந்தைங்க ஜீன்ஸு, பெரியவங்க jeans, cargo jeans, six pocket jeans, baggy jeans எல்லாமே வந்திருக்கு. சரிங்களா? எல்லா ஐட்டமும் இப்போ வந்து உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணி விட்ருக்கிறேன். வாட்ஸ்அப்பில் பண்ணி விடுவேன். நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணீங்கன்னா வாட்ஸ்அப்பில் எல்லா ஐட்டம் பண்ணி விடுவேன். சரிங்களா? சரக்கு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம வந்து புக்கிங் பண்ணி விட்ருவோம். சரக்கு நீங்கள் வந்த பின்னாடி பணம் கொடுத்தா போதுங்க. சிஓடி அவைலபிளுங்க. சரிங்களா? இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் கல்கத்தாவில் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அதே ரேட்டுக்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? மினிமம் பர்ச்சேஸ் நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணிக்கலாங்க. நீங்கள் கல்கத்தா வந்துட்டு போனாவே உங்களுக்கு வந்து செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து இருபதாயிரம், இருபத்தையாயிரம், முப்பதாயிரம் செலவாகுங்க. சரிங்களா? இது வந்து நம்ம எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நீங்கள் கல்கத்தாவில் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அதே ரேட்டுக்கு உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் நம்ம பண்ணி கொடுக்குறோம். அது வந்து free delivery, G S T free, packing free, booking free, எல்லாமே ஃப்ரீ. நீங்கள் எடுக்கிற சரக்கு மட்டும் பணம் கொடுத்தீங்கன்னா போதுங்க. அனைத்து விதமான மாடல்களும் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் பண்ணுவோம். வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா cheap and best Calcutta market Erode, கல்கத்தாலையும் கடை இருக்குது. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வெறும் பத்து ரூபா தானுங்க. பத்து ரூபாயிலிருந்து ஃப்ராக் கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி இருபத்தஞ்சு ரூபாயில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குங்க. இருபத்தஞ்சு ரூபாயிலே நீங்கள் நூறு கலெக்ஷன் எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன் இருக்குங்க. சரிங்களா? சரக்கு ஃபுல்லாக வந்திருக்குது. இப்போ பூரா வந்து ஃபுல்லாக நியூ மாடல் நியூ கலெக்ஷன் ஃபுல்லாக இறக்கி இருக்கிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், நியூ இயரு, பொங்கல் இந்த மாதிரி வரனால ஃபுல் கலெக்ஷன் இறக்கி இருக்கிறாங்க. சரிங்களா? இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் ஃப்ராக் வாங்கிட்டு போய் நூறுரூவாய்க்கு விற்கலாம். அந்த அளவுக்கு சரக்கு வந்து நல்லா ஹெவியான சரக்கு, எல்லாம் பாக்ஸ் ஐட்டம் தான் விலை கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ரொம்ப சீப் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து ட்ரௌசர் கொடுத்துருக்கோம். இந்த பத்து ரூபா ட்ராயர்லாம் தீர்ந்துருச்சு, மறுபடியும் கேட்டிருந்தீங்க. அதனால ஃபுல்லாக பண்டல் பண்டலாக இறக்கியிருக்கோம் பாருங்க. பத்து ரூபா ட்ராயர் ஏகப்பட்ட ட்ராயர் இறக்கியிருக்கோம். பத்து ரூபா ட்ராயர். சரிங்களா? ஒயிட் ஷர்ட்டு, ஒயிட் வேஷ்டி, பர்மடாஸு, லுங்கி, வெள்ளை வேஷ்டி, கலர் வேஷ்டி, கேரளா வேஷ்டி, ஷார்ட்ஸு, ஏ டு ஜெட்டு நீங்கள் எல்லாம் கலந்து பாருங்க. பத்து ரூபாய்க்கு டர்க்கி டவல் பத்து ரூபா, வெறும் பத்து ரூபா. இது பாருங்க பதினஞ்சு ரூபா. நைட்டி அதே மாதிரி சின்ன குழந்தைங்க ஒன்று விட்டு அஞ்சு வந்திருக்கு. இதை பத்து வயசு வரைக்கும் போகிற மாதிரி நைட்டி வந்திருக்கு. இந்த மாதிரி காட்டன் பர்மடாஸ் இருக்குது. இந்த மாதிரி காட்டன் பர்முடாஸ் பியூர் காட்டனில் இருக்குது. காட்டன் பர்முடாஸ் இருக்குது. லுங்கி பிரிண்டட் லுங்கி இருக்குது. நல்லா பிராண்டட் பாம்பே டையிங் லுங்கியே வந்து நம்ம தொண்ணூறுரூவாய்க்கு தான் கொடுத்துட்ருக்குறோம். இரநூறுவா லுங்கியே வந்து. அதே மாதிரி சின்ன சின்ன ஷார்ட்ஸு சின்ன குழந்தைகளுக்கு ஜாப்ல, பிறந்த குழந்தைகளுக்கு ஜாப்ல இருக்குது. ஏ டு ஜெட் ஐட்டம் அனைத்துமே இருக்குது. ஒரு குடும்பத்துக்கோ ஒரு கடைக்கோ எதுக்கு வேணாலும் சரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கினுங்க. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ஆர்டர் இருக்குது, கேட்லாக் ஆர்டர் இருக்குது, வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது. எப்படி வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். உங்களால் ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு உண்டுங்கனால வர முடியலைங்கிறவங்களுக்காக தான் இந்த ஆப்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஃப்ரீ டெலிவரி. வீடியோ கால்லையும் கூட பார்த்து எடுத்துக்கலாம். எல்லாத்துலையும் ஒவ்வொரு பீஸாக கூட எடுத்துக்கலாம். கோட்டு மாடல் பீஸுங்களும் நிறைய வந்திருக்குது. சரிங்களா? ரேட் ரொம்ப சீப்பான ரேட்டு தான். நீங்கள் வந்து பண்டிகை காலம் வர்றதுனால நீங்கள் ஒரு ட்ரைலர் பார்க்குறா இருந்தாலும் பார்க்கலாங்க. இல்லை பல்காக வேணும் எங்களுக்கு அப்படின்னு வர்றவங்களும் வாங்க, அது இருக்குது. நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் ஊருக்கு சரக்கு வந்து சேர்ற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ தாங்க. அனைத்து ஐட்டங்களும் இருக்குது பாருங்கள். ஜட்டி, லேடிஸ் ஜட்டி, ஜென்ஸ் ஜட்டி, ஜெம்மிஸு, குழந்தைங்க ஜட்டி, A to Z box item எல்லாம் இந்த மாதிரி பாக்ஸில் வர்றதான். Shirt, half hand, full hand, அனைத்து ஷர்ட்டு எல்லாம் பூரா பார்ட்டி எடுத்து வச்சுருக்காங்க இன்றைக்கி. ஒரு நைட்டி பாருங்கள். அதே மாதிரி நைட்டி பார்த்து கட்டுக்கட்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா குவாலிட்டியான நைட்டி, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். நல்லா ரொம்ப சீப்பான ரேட்டில் வந்திருக்கு. ஒரு ஒரு பீஸ் வேணால் கூட வாங்கிக்கலாம், கட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் எப்படி தேவைப்படுறீங்களோ அப்படி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. கட்டாக வேணால் கட்டாக எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து நீங்கள் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வரைக்கும் எடுத்துக்கலாங்க. லிமிட்டே கிடையாது. சரிங்களா?
வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணி விட்டீங்கன்னா கேட்லாக் பூரா சென்ட் பண்ணி விடுவோம். உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணிங்கன்னா. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ நம்ம கல்கத்தாவிலிருந்து வீடியோ போடுறோம். கிறிஸ்துமஸ், நியூ இயரு, பொங்கல்லாம் வரதுனால எல்லா கஸ்டமர் காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸுகள் கேட்டிருந்தீங்க. இப்போ காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸுகள் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து வச்சுருக்கிறோம். இருந்தாலும் எல்லா ஐட்டமும் வாங்கி வைக்க முடியாதுங்க. ஏன்னா இங்கே கல்கத்தாவில் வந்து பல்லாயிரக்கணக்கான மாடல்கள் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வாங்கி அனுப்புவோங்க. சரிங்களா? மினிமம் பர்ச்சேஸ் வந்து நம்ம மூவாயிரம் ரூபாயிலிருந்தே பண்ணி கொடுக்குறோங்க. சரிங்களா? நமக்கு ஆடைகள் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து ஆரம்பமாகுதுங்க. நீங்கள் வந்து மினிமம் மூவாயிரம் ரூபாய்க்கு கூட எடுத்துக்கலாங்க. ஜிஎஸ்டி பேக்கிங் புக்கிங் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? கொரியரும் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம் உங்களுக்கு வந்து. சரிங்களா? கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு சரக்கு தேவைப்படுறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இதில் கொடுத்துருப்போம், காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தேவையான சரக்குலாம் நம்ம அனுப்பிச்சி வைப்போங்க. உங்களுக்கு கேட்டலாக் அனுப்பிச்சிடுவோம். எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கன்னா நம்ம உங்களுக்கு டைரெக்டாகவே கல்கத்தாவிலேருந்தே அனுப்பிச்சிடுவோம். கரண்ட் மாடல் நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ உடனுக்குடனே அனுப்பிச்சி விடுவோங்க. சரிங்களா? கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. பேக்கிங், புக்கிங், ஜிஎஸ்டி எல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் எவ்வளோக்கு வேணால் எடுக்கலாங்க. மூவாயிரரூவா மினிமம் பர்ச்சேஸு. மூவாயிரரூவாயிலிருந்து நீங்கள் மூணு லட்சத்துக்கு எடுத்தாலும் சரிங்க, எவ்வளோக்கு எடுத்தாலும் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி தருவோம். இப்போ மூவாயிரரூவா அந்த மாதிரினா கொரியரில் போட்டு விடுவோம். நீங்கள் ஒரு பத்தாயிரரூவாய்க்கு மேலே எடுக்கும்போது ஏபிடி ப விஆர்எல் லாரி சர்வீஸில் போட்டு விட்ருவோம். சரிங்களா? நீங்கள் எப்படி எடுத்தாலும் உங்களுக்கு வந்து நம்ம அனுப்பிச்சுடுவோம். இப்போ கரண்ட்டில் ஏன்னா என்னென்ன மாடல் இருக்கோ அது எல்லாமே வந்து அப்போதைக்கு இப்போது உங்களுக்கு சுட சுட வந்து நம்ம வாட்ஸ்அப் அனுப்பிச்சிட்டே இருப்போம். உங்களுக்கு தேவையானதை நம்ம புக் பண்ணிகிட்டே இருப்போம். சரிங்களா? இப்போ இது வந்து நம்ம வந்து கஸ்டமருக்கு பயனடையணும் அப்படிங்கிறக்காக இதை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். சாதாரணமாக கல்கத்தா வந்துட்டு போனீங்கன்னாவே ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா செலவே முப்பதாயிரம் ரூபா ஆகி போயிருங்க. எழுபதாயிரம் ரூபாய்க்கு தான் சரக்கு போட்டு விட முடியும். நீங்கள் கல்கத்தாவில் என்ன விலைக்கு வாங்குறீங்களோ அவங்கள கேளுங்க, அதே ரேட்டுக்கு நம்ம கொடுப்போம். எந்தவித செலவும் இல்லாமல் நீங்கள் எடுக்கிற சரக்குக்கு மட்டும் மினிமம் பர்ச்சேஸ் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. அதுக்கு மட்டும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா போதுங்க, நாங்கள் உங்களுக்கு சரக்கு அனுப்பிச்சுட்ருவோம். சரிங்களா? பேக்கிங், புக்கிங், ஜிஎஸ்டி, டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம். நீங்கள் எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். சரிங்களா? சிங்கிள் சிங்கிள் பீஸாக வேணால் கூட உங்களுக்கு சாம்பிள் போடணும், சிங்கிள் சிங்கிள் பீஸாக வேணால் கூட சிங்கிள் சிங்கிள் பீஸாக கூட அனுப்பிச்சி வைப்போம். எல்லா ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கோங்க. மினிமம் பர்ச்சேஸ் மூவா மூவாயிரம் ரூபாய்ங்க. கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. சரிங்களா? சிஓடி ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாங்க. இந்த வாட்ஸ்அப்பு இந்த வீடியோ ஒரு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட உங்களுக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நீங்கள் பண்ணாட்டி கூட வியாபாரங்கள் உங்கள் நண்பர்கள் தெரிஞ்சவங்க உற்றார் உறவினர்கள்லாம் பண்ணுவாங்க, அவங்களுக்கெல்லாம் அனுப்பிச்சி விடுங்க. சரிங்களா? இந்த வீடியோ வந்து ஒரு வாட்ஸ்அப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றிங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ நம்ம வந்து கல்கத்தாவிலேருந்து வீடியோ போடுறோம். நீங்கள் பார்க்குறது வந்து கார்கோ பேண்ட்டுங்க. கார்கோ பேண்டில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற மாடல்கள் வந்து வந்துருக்குங்க. நிறைய மாடல், நிறைய டிசைன்ஸ், ஏகப்பட்ட ஐட்டம் வந்துருக்குங்க. சரிங்களா? கார்கோ மாடலில் நிறைய ஐட்டங்கள், நிறையா டிசைன்ஸ் வருது. சரிங்களா? பூராமே ஹெவி குவாலிட்டி தான். கல்கத்தாவிலிருந்து நம்ம வீடியோ போட்டாலும் இந்த சரக்கு பார்த்தீங்கன்னா மும்பை ஐட்டம், ஹெவி குவாலிட்டிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்தியா முழுவதும் டீலர்ஷிப் தர்றோங்க. சரிங்களா? அதாவது வந்து ஜீரோ பர்சன்ட் முதலீடுங்க. ஜீரோ பர்சன்ட் முதலீடுல நம்மள்ட்ட வந்து இந்தியா முழுவதும் நீங்கள் வந்து டீலர்ஷிப் ஆகிக்கொள்ளலாங்க. அது எப்படின்னு நம்ம வாட்ஸ்அப் நம்பரும் தருவோம், ஃபோன் நம்பரும் தருவோம். சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் பண்ண வேண்டாங்க, வாய்ஸ் ரெக்கார்டை பண்ணி விட்ருங்க. ஏன்னா நீங்கள் ஹாய் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியாது, என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு. அதனால் உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டை பண்ணி விட்ருங்க. நம்ம இந்தியா முழுவதும் டீலர்ஷிப் தரோம். அதாவது வந்து ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர், இல்லைன்னா ஒரு ஊருக்கு ஒருத்தர், அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நியூ இயரு, பொங்கல், கிறிஸ்துமஸ் இந்த மாதிரி வர்றதுனால இதை வந்து கொஞ்சம் வேகமாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் வந்து ஒரு ஒரு ஊருக்கு ஒருத்தர், இல்லைன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர், அவங்க என்னால் எந்த மாதிரி பார்க்க முடியுதோ அந்த மாதிரி தான். ஒரு ஊருக்கு ஒருத்தர் கொடுத்துட்டா இன்னொருத்தர் கொடுக்க மாட்டோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாயிலிருந்து கல்கத்தாவிலேருந்து நேரடியாகவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. சரிங்களா? சிஓடி இருக்குது. பேக்கிங், புக்கிங், ஜிஎஸ்டி, டெலிவரி எல்லாமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நம்ம சரக்கு கொடுத்துட்ருக்கோம். அதாவது இங்கேருந்து பெங்களூரு, உங்களுக்கு ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஹோல்சேல் கடைக்காரங்களாம் நம்மள்ட்ட வாங்கி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹோல்சேலுக்கு நம்ம நம்ம பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி கொடுப்போம். சரிங்களா? நம்மளோட பத்து ரூபாயிலிருந்து ஆடைகள் ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஹோல்சேல் கடைக்காரங்களுக்கு நம்ம மினிமம் வந்து பாஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அவங்களுக்கு வந்து. சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் கல்கத்தா வந்துட்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ செலவாகுது அப்படின்னு போட்டு. நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா முப்பதாயிரரூவா செலவாயிரும். உதாரணத்துக்கு நான் ஒரு கணக்கு சொல்கிறேன். ட்ரெயின் டிக்கெட் ஆறாயிரம் ரூபாய்ங்க, ரூம் வாடகை ஐயாயிரம் ரூபா, உணவு செலவு ஒரு ஐயாயிரம் ரூபா, அதிலே பதினாறாயிரரூவா போயிடும். ஜிஎஸ்டி ஐயாயிரரூவா, இருபத்தி ஓராயிரரூவா. மற்றும் பார்த்தீங்கன்னா சரக்கு உங்கள் ஊருக்கு வந்து சேர்றதுக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் வந்துடுங்க. நம்ம வந்து பாஞ்சாயிரம் ரூபாய்க்கே வந்து ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணி தரோம். அது ஃப்ரீ டெலிவரி, எந்த ஒரு செலவும் இல்லாமல் கொடுக்குற பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வந்து அவங்களுக்கு கரெக்டாக வந்து சேர்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இந்த ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங், டெலிவரி அனைத்துமே ஃப்ரீங்க. ஹோல்சேல் வியாபாரிங்க, கடைக்காரங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வந்துட்டு போனால் எவ்வளோ செலவாகும், எவ்வளோ மன உளைச்சல், எவ்வளோ உடல் உளைச்சல், வாரக்கணக்காகுங்கிறத உங்களுக்கே தெரியும். இந்த ஹோல்சேல் வியாபாரி பயன்படுத்திக்கோங்க. நன்றிங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் இருந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னாலும் வயசு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப், ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்றோங்க. நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க, கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர்ற பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டிருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா பாரு, இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.